வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த மூணு ஏக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும், தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு அம்சமான இடமா இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவையான வீடியோஸை மாவட்ட வாரியாக பா பிரித்து பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ மதுரை மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். மதுரைன்னு இருக்க ஆப்ஷனை தொட்டிங்கனாவே மதுரையில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தனியாக லிஸ்ட் ஆயிரும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கருமே ஒரு செம்மண் பூமி தான். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினப்ப விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இது மாதிரி இதுக்கெல்லாம் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக உங்களுக்கு ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் இந்த மாதிரி கம்மியாக இருக்க ரேஞ்சில் இருந்தால் சொல்லு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகும். மொத்தமாக மூணு ஏக்கர் தாங்க இருக்குது. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே பாருங்கள். கு குட்டியாக மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிடும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு வீடியோவில் கூட நம்பரும் வரும். அந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துருங்க. அந்த நம்பர் வரும். அந்த நம்பர் கூட கால் பண்ணி பேசிக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கூட கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.